எதிரணி தலைவர் அவர்கள் பேசிவிட்டு சென்றார்கள். குழந்தை கத்துகின்ற குழந்தை கூட ரூபா ரூபா என்று கத்தியதாக, அவங்க அம்மா காலில் மட்டும்தான் குவா குவான்னு விழுந்துச்சு அப்படின்ட்டு கேட்கறது நல்லா தான் இருந்துச்சு. அந்த அம்மா காலில் வந்து குவா குவான்னு விழுந்துச்சு, இந்த மாதிரி பால் கொடுத்தாங்க அப்படின்னு. அந்த குழந்தை தான் வளர்ந்து பெரிய ஆளானது பிறகு கத்தி எடுத்துட்டு குத்திட்டு ஈரத்துக்கு ஓடுனது என்று கேட்டா அதுக்கு தான் தெரியுது எது முக்கியம் எது தேவைன்ட்டு. உலகம் அப்படி போய்க்கிறதுங்கிறது புரியல. இன்னைக்கு சொந்தம் ரொம்ப முக்கியம், சொந்தம் ரொம்ப முக்கியம் அப்படின்னாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம ஊர்ல இந்த திருமணங்கள்லாம் நடக்குது. பொண்ணு பாக்குறாங்க, மாப்பிள்ளை பாக்குறாங்க, சொந்தம் சொந்தம் அப்படின்னு. சொந்தம்லாம் உனக்கு இருக்கட்டும், என்னத்தை போடுறீங்கன்னு கேக்குறாங்க. பொண்ணுக்கு என்னப்பா போடுறீங்க, எத்தனை பவுன் போடுறீங்க, எவ்வளவு காசு வச்சு கொடுக்குறீங்க? அப்பா நான் ஒரு சொந்தக்காரா இருப்பா, இருக்கட்டும், அது இருக்கட்டும். கிட்னி கெட்டு போச்சுன்னு தூக்கி ஆஸ்பத்திரி கொண்டு போறாங்க. அதான் டாக்டர் சொந்தக்காரா இருக்காரு, சலாமலைக்கும் பாவா அவன் சொந்தக்காராரு, அது இருக்கட்டும். கிட்னி மாத்தணும் எவ்வளவு வருது, இவ்வளவு வேணும். காலம் போற போக்கடி போய்க்கிருக்குன்னு வழங்கலை. நன்னிலம் பக்கத்துல ஒரு ஊர்ல இமாமத்துல இருந்தேன். அந்த ஊர் பேரை சொல்லக்கூடாது, ஏன்னா பதிவாய்க்கு இருக்கு. அதனால அந்த ஊர் பேரை சொல்லாம நிகழ்ச்சியை மட்டும் சொல்றேன். ஒருத்தர் வந்து மலேசியாவுக்கு போய் பல வருஷமா இருக்காரு. ஊர்ல வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சிரமப்பட்டு வீடு கட்டி எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. நாளைக்கு திறப்பு விழா. ஊர்ல வந்து ரொம்ப ஜெகஜோதியா நடந்துக்கிட்டு இருக்கு. ஊரே ஜோடிச்சிருக்காங்க. அந்த வீடு மின்னிக்கிட்டு இருக்கு. அற்புதமான பெரிய வீடு. தஞ்சை ஜில்லா ஒரு பழக்கம் இருக்கு, கட்டமாறா இருந்தாலும் கப்பமாறு வேணும் அப்படின்ட்டு. விளக்கமாறு கூட வெளிநாட்டுல இருந்து தான் வரணும். எல்லா பொருளும் வந்து இறங்குது. கப்பல்ல வந்துட்டு இருக்கும்போது அவர் என்ன செய்றாரு, பிளைட்ல மௌத்தா போயிட்டார். அவர் மவுத்து, அவர் ஜாமீன் பூரா வருது. வந்து ஒரு ஊர்ல வந்து இறங்குது. ஒன்னா கொண்டு போனாங்க. ஒரு பக்கத்துல சோகம், அழுகுறாங்க, தவிக்கிறாங்க ஒரு பக்கத்துல. இன்னொரு பக்கத்துல வீடு திறப்பா வர வந்து ஜாமான் பூரா வீட்டுக்குள்ள ஏறிக்கிறது. விளக்கு மாத்துல இருந்து கொண்டு வந்த பாய், தலகாணி, அவ என்னென்ன கொண்டு வந்தாரு பூரா மேல ஏறிக்கிட்டு இருக்கு. பூரா உள்ள போயிடுச்சு. கடைசியா மையத்தை கொண்டு வர்றாங்க, உள்ள கொண்டு போலான்னு. அந்த சொன்னாங்க பாருங்க இந்த பாசக்காரங்க, அந்த அம்மாண்டு. அந்த அம்மா தான் வாசம் சொன்னாங்க, அப்பா முத முதல்ல வீட்டுக்குள்ள மையத்தையா கொண்டு வந்து வைக்கிறது, மையத்தை பழைய கொண்டு போய் போட்டுங்க. அந்த மையத்தை கொண்டு வந்த விளக்குமாறு கூட வீட்டுல ஏறுது, புது வீட்டுக்குள்ள போதுங்க. அந்த மையத்தை கொண்டு வந்த விளக்கமா விளக்குமாறு கூட உள்ள மரியாதை கூட யாருக்கு இல்லை, அந்த சொந்தத்துக்கு இல்லை. சொந்தம் எல்லாம் தேவைதான், சொந்தம் இல்லாம இல்ல. சொன்னாங்க அதற்கு இன்னமும் அம்மாவுக்கும் அவளாருக்கும் சித்தனாண்டு பொருள் செல்வம் எல்லாம் உங்களுக்கு சித்தனா. அது அல்லாஹ் தான் சொல்றான் குர்ஆன்ல, இன்னமின் அஸ்வாஜிக்கும் அவுலாதிக்கும் அது உள்ளக்கும் பகதரும் அல்லாஹ் சொல்றான். உங்களுடைய மனைவியும் சரி உங்க குழந்தையும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி, உஷாரா இருந்துங்க அல்லாஹ். சொந்த பந்துக்கள்லாம் நம்மள என்ன செய்வாங்க, இழுப்பாங்க எதையாவது செய்ய சொல்லி.
இது இருந்துச்சுன்னா எல்லாம் வந்துடும். இது இல்லைன்னா எல்லாம் விலைக்கு ஓடும். இப்ப நம்ம வீட்டுக்கு ரெண்டு லாரி நிறையா விருந்து வராங்க, ரெண்டு லாரி நிறைய செல்வம் வருதுன்னு வைங்க. ஏதாவது ஒண்ணுதான் உங்க வீட்டுக்காரங்க எதை ஏத்துக்குவீங்கன்னு கேக்குறாங்க. ஒரு ஒரு மாசம் தங்கிட்டு போலாம்னு சொந்தமா வராங்கப்பா. உறவு உறவு ஊரா உங்க வீட்டை தேடி வருது. ஒரு ஒரு மாசம் தங்கிட்டு போக போறாங்க. ஐயோ வாங்க மாமா வாங்க, மச்சான் வாங்க, அண்ணன் வாங்க, தம்பி வாங்க, சித்தப்பா வாங்க, பெரியப்பா வாங்க, எல்லாம் வாங்க வாங்க, ஒரு மாசம் தங்குங்க அப்படின்னு மனசாட்சியை மனசை தொட்டு சொல்லுங்க. அப்படி சொல்லுவீங்களா? இல்ல செல்வம் ஒரு லாரி நிறைய வருது அது மாதிரி இறக்கி வச்சுங்க அவர் பாக்குறாங்களா? நீங்க நெருங்கிய உறவு முறை சார்ந்தவங்க பக்கத்துக்கு போங்க. சலாம் அலைக்கும்.
முதல்ல நம்ம ஒரு ஆளுனால இறக்க முடியாது, இறக்கி வைக்கிறதுக்குனாச்சும் அவ வேணும்ல.
இறக்கி வைக்கிறதுக்கு ஆள் தேவைப்படும், அதெல்லாம் உண்மைதான். ஆனா இறக்கி வச்சதுக்கு பிறகு டீ சாப்பிட்டு போக தாண்டுவாங்க, தங்கி வைக்க விட மாட்டாங்க. தங்கணும் ஒரு நேரம் என்ன தங்கலாம், அவ்வளவுதான். நீங்க நிரந்தரமா தங்கிட்டீங்கன்னு வைங்க, அது பெரிய தலைவலி ஆயிரும். சொந்த தங்க வச்சு பாருங்க, ஒரு விருந்து கூட்டு பாருங்க. ஒரு திருமண விருந்துக்கு நீங்க பிரியாணி ஆக்கிறதுக்காக நீங்க படுற பாடு உங்களுக்கு தெரியும். அவ்வளவு காசு செலவழிச்சு கஷ்டப்பட்டு நிறைய செஞ்சிருப்பீங்க. திண்டோடு லேசா சொல்லிட்டு போயிருவான், என்ன உப்பு கூட இருக்குமா? ஒரு ஆள் எனக்கு கறியே வரலன்றான், துண்டே காணாமா. நிறைய அறுத்து போட்டிருப்பாங்க, எங்க சிக்கிட்டு கிடக்காது, அது வராம இருக்காது. அள்ளி போடும் போது பஞ்சு வைக்கிறாள் ரெண்டு துண்டு கம்மியா வச்சிருப்பாரு, இல்ல ஒரு கல்லு உப்பு குறைஞ்சிருக்கு, உப்பு இல்லப்பா, இல்ல உப்பு கூடி போச்சுமா, இல்ல கறியே இல்லம்மா, காரி துப்பிட்டு போய்கிட்டே இருப்பான். இதுதான். ஆனா இருந்துச்சுன்னா அதுக்கு மதிப்பு வேற. இது தேவை. அதுக்காண்டி சொந்தத்தெல்லாம் வேறான்னு சொல்லிட்டு காசு காசு அலைங்கன்னு சொல்லல. நீங்க நேர்மையா சம்பாதிங்க, ரொம்ப தேவை. அல்லாஹ் குர்ஆன் அதான் சொல்றான். பெருநாள் ஜும்மா தொழுகை அல்லாஹ் கூப்பிடுறான், தொழுதுட்டு நீங்க சீக்கிரம் ஓடுங்கிறான். இதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபத்லில்லா, அல்லாஹ்வுடைய ஃபதுல போய் தேடுங்கிறான். தொழுகை முடிச்சுட்டா விரைந்து ஓடுங்கிறான். அதுக்கு நிகர அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், இது உங்களுக்கு வெற்றி வெற்றியை தளிக்க முடியுதுன்னு அல்லாஹ் சொல்றான். நமக்கு நம்ம வெற்றி அடையணும்டா நிறைய தேடணும், அல்லாஹ்வை சிந்திக்கணும், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் பயந்து வாழணும். இது இருந்தா போதும். நீங்க அல்லாஹ்வுக்கு பயந்து வாழாம ஹராமான முறையில சம்பாதிக்க கூடாது. காசு இல்லைன்னா ஒண்ணும் இல்லை, புள்ளையை படிக்க வைக்க முடியாது, புள்ளையை ஓத வைக்க முடியாது, புள்ளையை கண்ணியமா கட்டி கொடுக்க முடியாது, மருத்துவம் செய்ய முடியாது, எல்லாத்துக்கும் வேணும் காசு. அதுக்காக வேண்டி ஹராமான முறை சம்பாதிங்கன்னு சொல்ல வரல. நேர்மையா சம்பாதிங்க, கடுமையா உழைங்க, பொருளாதாரத்தை நிறைய சேர்த்து வைங்க, சொந்தம் தேடி வரும். சொந்தம் தேடி வருங்க எல்லாம் இருந்துச்சுன்னா, இல்லைன்னா சொந்த விலைக்கு போகும். நல்ல வசதியா ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு ஃபேக்டரி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, ஒன்பதாயிரம் பேர் வேலை வைக்கிறாங்க, மூணு ஷிஃப்ட் ஓடுது, ஒரு ஷிஃப்ட்டுக்கு மூணாயிரம் பேர் வேலை வைக்கிறாங்க. சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் சொல்லுவான், இவருக்கு சொந்தக்காரங்க. எப்படிங்க சொந்தம்? என் தாத்தாவுடைய தாத்தாவுடைய அந்த தாத்தாவுடைய பேர பிள்ளைக்கு இவர் சொந்தாமா, சம்பந்தமே இல்லாம. எனக்கு தேடி பார்த்தா நம்ம உறவே ஞாபகத்துக்கு வராது, ஒண்ணுமே இல்லாத மிஸ்கின் பக்கத்தை ஓங்கிருப்பான், பாக்கிறதுக்கு பரதேசியா இருப்பான், கிழிஞ்ச சட்டை போட்டுப்பான், நெருங்கிய உறவு சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பியா இருப்பாங்க. சலாமலுக்கு யார் அது எங்க பார்த்து பேசுறது யாருன்னு தெரியல. நம்ம மிஸ்கினை பார்த்தா நெருங்கிய சொந்தக்காரனா இருப்பான். யாருன்னு கேட்டா இது யாருன்னே தெரியலங்க, எங்க பார்த்த மாதிரி தெரியுங்க ஆச்சுமா.
காசு நிறைய இருந்தாங்க, சம்மந்தமே இல்லாத ஆளா இருப்பான், எங்கேயோ இருப்பான். அவனோட சொந்தத்தை கொண்டு வம்புக்கு அவனோட உறவை உறவை ஆக்குவாங்க. இவர் என் பாட்டனுடைய தாத்தாவுடைய அவரு பேர பிள்ளைக்கு பக்கத்து வீட்டுல பிறந்தவங்க அம்மா. ஏன்னா அந்த அளவுக்கு என்ன செய்யுது காசு உலகத்துல வேலை செய்யுது. காசு இல்லாம இல்ல, காசு ரொம்ப முக்கியம், காசு ரொம்ப அவசியம், சொத்து அவசியம். அதுதான் நிறைவான மன நிறைவான வாழ்க்கையை தரும். பொருளாதாரம் இல்லைண்டா சொல்றாங்க பாருங்க, அதிர்த்து மக்காவுக்கு போவாங்க, பொண்ணு கையை பிடிச்சிட்டு விட மாட்டாங்கன்னு. ஒரு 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 மாசத்துக்கு வீட்டுக்கு செலவு கொடுக்காம இருக்க சொல்லுங்க அவரை. நம்ம நடுவரை கொண்டாடிக்கு செலவு ஒரு மாசம் கொடுக்கல, விட்டுட்டாரு வைங்க. அந்த மாதிரி கையை பிடிச்சிக்கிட்டா இருங்க போகாதீங்கன்னா சொல்லுவாங்க.
மௌலானா, மனைவியும் செல்போனும் ஒண்ணு, ரெண்டுமே காசு இருந்தா தான் பேசும்.
சார்ஜ் போட்டுட்டே இருக்காரு, போடுறதுதான் வேலை கரெக்டா சொல்றாங்க நடுவர். அத மாதிரி பாசம் வந்தா எல்லாம் இருக்கு. நம்ம அசத்து ஆலிம்சா, நம்ம தான் ஆலிம்சாக்கள் தான். அல்லா ரசூல் ரொம்ப பயந்து வாழ்றவங்க தான், அல்லா ரசூலை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டவங்க தான், அல்லாவுக்காகவே செய்யணும்னு சொல்றவங்க தான். எந்த சேர்த்தையாவது ஒரு மூணு மாசத்துக்கு சம்பளம் தான் வேலை செய்ய சொல்லுவாங்க. எனக்கு சம்பளம் வேணாங்க, நான் அல்லாவுக்காக ஃப்ரீயா வேலை செய்றேன். ஏங்க அது ரொம்ப அவசியம். அது இல்லைன்னா ஒண்ணும் காரியம் ஆகாது. அது ரொம்ப முக்கியம். அது இருந்தால், அளவுக்கு மீறி இருந்தால் அளவுக்கு மீறி சொந்தம் வரும், அளவோடு இருந்தால் அளவோடு சொந்தம் வரும். அது ரொம்ப முக்கியம். அது இல்லாம இல்லை. ஆகினால அதை சம்பாதிக்கணும், அதை சேர்த்து வைக்கணும், முறையோடு சம்பாதிக்கணும், முறையோடு சேர்த்து வைக்கணும். ஹரமான முறையில சேர்த்துடக்கூடாது. அதே பெரிய தலைவலி அவன் சேர்ந்துடும். எவ்வளவுக்கு எவ்வளவு நேர்மையா உழைக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நேர்மையா நம்ம சேர்த்து வைக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நேர்மையான சம்பாத்தியம் நமக்கு இருக்கோ, அவ்வளவுக்கு எவ்வளவு அதுல நமக்கு பலன் இருக்கு. அதை வச்சு நிறைய தான தர்மங்கள் செய்யலாம். நிறைய சதக்குத்தன் ஜாரியா அந்த ரசூல்லா சொன்னது மாதிரி விட்டு விட்டு செல்ல வேண்டிய செல்வங்கள் அதெல்லாம் உள்ளது. நிறைய செஞ்சுட்டு போனீங்கன்னா நம்ம இறந்து போனா கூட நன்மை நம்மள வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் தேவை காசு தேவை. காசு இல்லாம ஒரு நன்மையை செய்ய முடியாது. காசு ரொம்ப அவசியம். நீங்க ஒரு உறவு முறை நெருங்கி வந்தா போங்க, சலாம் சொல்லுங்க, ஐயா கொஞ்சம் காசு தேவைப்படுது, எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் காசு வேணும், கடன் கேளுங்க. ரொம்ப நல்ல மனுஷன், திருப்பி கூட தகுதி உள்ள ஆளா இருந்தா பார்க்கலாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாளைக்கு அஞ்சாயிரம் பேருக்கு காசு கொடுப்பாரு. இவர் சொன்ன டேட்ல கொடுக்குறேன்டா, இல்ல லேட் ஆயிடுச்சுண்டா, அந்த அந்த உறவே வரும். என்னப்பா காசு விட்டு வாங்கிட்டு போனா இவ்வளவு நாள் காசு எடுத்து ரிட்டர்ன் தரல, தர்றேங்க, ஒரு வாரத்துக்கு தள்ளி போடுவாரு, பத்து நாள் அப்புறம் என்ன செய்ய நெஞ்ச சட்டி பிடிச்சிருவாரு, கொடுத்த காசு வாங்கல ஏமாந்துட்டு. என்ன பாருங்க சொந்தம். இது இன்னும் விரிவா பேசலாம். அதான் காசு அந்த பாடு படுத்தும். காசு ரொம்ப அவசியம் இருந்துச்சுன்னா நம்ம நாலு பேருக்கு கொடுக்கலாம், நம்ம யாருக்கும் கையாண்ட வேண்டியதில்லை. ஆகினால காசு நிறைய சம்பாதிங்க. திரைகளோடையும் திரவியம் தேடு என்பதை போல பல நாடுகளை கடந்து பல ஏரியாக்களுக்கு போய் காசு வந்து நிறைய சம்பாதிக்கணும். சம்பாதிச்சு நம்ம என்ன செய்யணும்? அது போல ஏழைகளுக்கும் உறவு முறைகளுக்கும் உறுத்து பதமும் உறவு முறை தானா தேடி வரும்.
பானையிலே சோறு இருந்தால் பூனைகளும் சொந்தமடி. அந்த காலத்துல பாடியிருக்கான். பானையில சோறு இருந்துச்சுன்னா பூனோட சொந்தம் வந்து பக்கத்துக்கு வரும். பெட்டியிலே பணம் இல்லை என்றால் பிள்ளையும் சொந்தம் இல்லையடா. பெற்ற பானையில சொந்த புள்ளோட தாய் தோட மதிக்க மாட்டான். இன்னைக்கு சில முதியவர்கள் எல்லாம் சொல்றாங்க, காசு எடுத்து வைக்கிறாங்க, எனக்கு வேணுங்க பின்னாடி, எனக்கு வேணுங்க பின்னாடி. இவங்க வளர்த்த புள்ளதான், இவங்க தான் வளர்த்து வந்திருக்காங்க. அந்த புள்ள இருக்குன்னா இப்ப இவங்க எல்லாம் முதுமையானதுக்கு அந்த பிள்ளை தான் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அந்த பிள்ளை கூட அத்தாட்ட என்ன இருக்குன்னு பார்க்கணும். இருந்தா தான் அத்தா மதிக்கணும், இல்லைன்னா அத்தா மதிக்கிறது இல்லை. ஆகவே செல்வம் தேவை. மன நிறைவான நிம்மதியான வாழ்வுக்கு செல்வம் இல்லை என்றால் அந்த வாழ்வு நிம்மதியாக இருக்காது, நரகமாயிரும். ஆகவே செல்வம் இருந்தால் நிம்மதி தேடி வரும், உறவு முறைகள் தேடி வரும், எல்லாம் தேடி கூடி வரும். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, செல்வத்தை நிறைய சேமியுங்கள், நிறைய சேர்த்து வையுங்கள், ஹலாலான முறையில சேமியுங்கள், ஹலாலான முறையில சேர்த்து வையுங்கள். செல்வம் எவ்வளவுக்கு அதிகமாக இருந்தாலும் கெடுதல் ஒன்றுமில்லை. சொந்தம் தானே தேடி வரும், சொந்தத்தை தேடி நாம் அடைய வேண்டியதில்லை. மன நிம்மதி வந்து தங்கிட்டாங்க, உறவு வந்துட்டாங்கன்னா கவனிக்கிறதுக்கு வசதி இல்லைன்னா எப்படி கவனிக்க முடியும்? முழு முழு முனிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. காடி எடுக்கிறதுக்கு காசு இல்லையே, மீன் எடுக்க காசு இல்லையே அப்படின்னு இவங்க பார்ப்பாங்க. ஐயோ ஒரு நாள் தங்கம் தேவை இருக்கு, முசு முசுங்கிறான், பேச சரியில்லையே, கிளம்பி தானா போய்க்கிருப்பாங்க. வந்த சொந்தம் வந்த விருந்து வந்தா தங்கலான்னு வந்திருப்பாங்க. கவனிக்கிறதுக்கு வசதி இல்லைங்கும் போது மூஞ்சியை காட்டுவாங்க. இனிமேல் இப்ப வீட்டுக்கு போகக்கூடாது, அன்னைக்கு போன மூஞ்சியை காட்டிட்டான், உறவு தான் விலகி ஓடி போயிடும். வசதி வாய்ப்பு நிறைய இருக்கா, இறங்கித்தா போற நாள் விட மாட்டாங்க. இறங்கித்தா இறங்கித்தா சாப்பிடுங்க, சாப்பிடலாம் தான், கறி எடுப்பா, மீன் எடுப்பா, தடவுனாலும் கவனிப்பா இருக்கும். அது சிரமமா இருக்காது. வந்த விருந்தினரை கவனிப்பதற்கும் சிரமமா இருக்காது, வந்தவங்களுக்கு சிரமமா இருக்காது. உறவுகள் கூடி கொண்டிருக்கும், நிம்மதி ஏற்பட்டு கொண்டிருக்கும். வசதி இல்லை என்றால், செல்வம் இல்லை என்றால் அனைத்தும் துன்பமாக மாறிவிடும். ஆகவே செல்வம்தான் மன நிறைவாக வாழ்வதற்கு அவசியம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அருமை.
சரியான பதில் அடி. அருமை, மாஷா அல்லாஹ். சொந்த அணியர் பேசுனதுக்கு எல்லாம் தெளிவான பதிலடி கொடுத்து பேசுனாங்க. தாய் எப்படின்னு சொல்றீங்க தான், ஆனா அவன் தானே கத்தி தூக்கி ஓடுனான்னு கேட்டாங்க. பேர் வீட்டுக்கு வந்து அன்னை இல்லைன்னு வச்சிருக்கான். அன்னை எங்க இருக்குன்னு பார்த்தா அது அனாதை இல்லத்துல இருக்கு. ஒரு அனாதை இல்லத்துக்கு இப்படி பேர் வச்சிருந்தாங்களா, குஞ்சுகள் மிதித்து முடமான கோழிகள் என்பதாக. ஒரு அனாதை இல்லத்திலே விடப்பட்ட ஒரு தாய் இப்படி சொன்னது. இது மனித காட்சி சாலைகள். நாங்க இருக்கிறோமே இந்த அனாதை இல்லம், இது மனித காட்சி சாலைகள். எங்களிடத்திலே பால் அருந்திய மிருகங்கள் அவ்வப்போது இங்கே வந்து செல்லும் என்பதாக. இப்ப மனிதன் இந்த சொந்தமாக ஒரு பெற்ற தாயே அவன் மதிக்கிறதில்ல, மத்தவனை இப்ப மத்தவங்களை எப்படி மதிக்க போறாங்கிற ஒரு சூடான கேள்வியும் ஹஜ்ரத் முன் வச்சிருக்காங்க. எல்லாமே துட்டை கொண்டுதான் நடக்குது. ஒருத்தர் கேட்டாரா, நீங்க வந்து ஆண் பிள்ளையை கொண்டு பெண் பிள்ளையை கொண்டு நீங்க வாழ்றீங்களா வயசானவங்கள, நீங்க சன்னை கொண்டு வாழ்றீங்களான்னு கேட்கும்போது அவர் சொன்னாரா, நான் வந்து பெண் சன்னை கொண்டுதான் வாழ்றேன்னு சொல்லி. இப்ப வந்து சொந்தத்தை நம்ப முடியல, சொத்தை தான் நம்ப வேண்டியது இருக்கு என்றாக நம்ம தெளிவாக ஹஜ்ரத் அவங்க பேசுறாங்க.